ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையிலே வந்து ஓப்பன் பண்ணி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எதை ஓப்பன் பண்ணாலும் ஒரே ஒரு விஷயந்தான் வந்து நடந்துகிட்ருக்கு. நம்ம திருப்புவனத்தில் ஒரு காவலாளியை வந்து அடித்து கொல்லப்பட்ட விஷயம், காவலர்களால் வந்து அடித்து கொல்லப்பட்ட விஷயந்தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப மனசு வந்து உடஞ்சி போய் தான் நான் இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணுறேன். இது எதுக்காக அந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு வாழ்க்கை தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த தப்புமே பண்ணாத ஒரு நபர் வந்து தண்டனை அனுபவித்து ஒரு உயிர் போகிற அளவுக்கு வந்து அடித்து கொல்றாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இப்போது நடந்துகிட்ருக்கு. இதை நம்ம நல்லா உத்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம பார்டரில் சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா, நம்ம பாகிஸ்தான், ஈராக்கு, இந்த மாதிரி சீனா எல்லாம் சண்டை போடுறாங்கல்ல, அவங்களோட மோசமான ஆட்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இருக்காங்க, நம்ம கூடவே இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் இதுக்கு மேலேயும் தமிழ்நாடு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க செல்லு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, இன்ஸ்டாகிராமில் போடுற எல்லா பதிவுமே யூடியூப்பில் போடுறாங்க அப்படின்னா கிடையாது. யூடியூப்பில் போடுற எல்லா பதிவுமே இன்ஸ்டாகிராமில் போடுறாங்களா அப்படின்னா கிடையாது. இது மாதிரி நான் பதிவு பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ உங்கள் கண்ணில் மாட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து லாஸ்ட் டைம் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நல்லா முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து பதிவு பண்ணி போடுறோம். என்னென்னா எல்லார் மாதிரியுமே இனி இவனும் வீடியோ எடுத்து போடுறானே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம சேனலோட பேர் வந்து திண்டுக்கல் தாய் மாட்டு தீவனம், நம்ம சேனலோட பேர். பட் நான் இது பேசுகிறதுக்கான ரீசன் வந்து என்னை அந்த அளவுக்கு வந்து பாதிச்சிருக்கு. ஒரு பையனை அடித்து கொல்ற அளவுக்கு, இருபத்தேழு வயசு தான் அந்த பையனுக்கு. எனக்கு வந்து இப்போ முப்பது வயசாச்சு. இப்போ என்னோடய ஏஜ் தான், என்னோட எனக்கு ஈக்குவலாக எங்கள் அண்ணன் தான், எங்கள் தம்பி தான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி என்னோடய தம்பிக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா நான் இந்த மாதிரி வந்து பார்த்து சும்மா இருக்க முடியுமா? இப்போ நம்ம வீடியோஸ் பார்க்குற நீங்களே வந்து உங்கள் வீட்டில் உங்கள் ச சொந்த பந்தத்துக்குள்ளே யாராவது இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? தயவுசெய்து அவங்கவுங்களுக்கு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து உஷாராயிக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கு காரணமே வந்து போலீஸ் தான் அப்படிங்கிறாங்க. இது கம்ப்ளைண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணு மேலேயுமே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது. நகை காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்களோட பேரில் வந்து ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதை இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இப்போ வந்து மணி ரெண்டு மூணு மணி இருக்கும். ஆமாம், ரெண்டு மூணு மணி ஆக போகுது, மூணு நிமிஷம் தான் இருக்குது. ரெண்டு ஐம்பத்தேழுக்கு நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன் இப்போ அந்த வீடியோவை வந்து.
ஏன்னா அந்த அளவுக்கு மனசு உடஞ்சி போயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணதுலேருந்தே வந்து எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இந்த மூணு நாளாக வந்து நான் சரியான தூக்கம் இல்லை எனக்கு வந்து. ஏன்னு கேட்டால் அந்த செய்தியை கேட்டு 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 அப்படியே மனசு உடஞ்சி போய் இதை நான் பதிவு பண்ணாமல் விட்டேன்னா எனக்குள்ளே இருக்கிற அந்த மனசாட்சி வந்து என்னையவே திருப்பி திருப்பி கேள்வி கேட்கும். ஏன்டா நீ இதை பேசலை, ஏன்டா நீ இதை பேசலை, நீ ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு என்னையவே கேள்வி கேட்கும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். பட் இந்த பதிவை பார்த்துட்டு தயவு செஞ்சு மக்கள், தமிழ்நாடு மக்கள் வந்து திருந்தணும். நான் வந்து இதை ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இந்த பதிவு பார்த்துட்டு தயவு செஞ்சு திருந்துக்குங்க. விசாரணை அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா ப்ராப்பர் பெட்டி கேஸ் கொடுத்தா கூட ஒரு ப்ராப்பராக ஒரு ஏதாவது ஒரு இஎஸ்ஆரோ ஏதாவது ஒரு போட்டு கொடுப்பாங்க. ஒரு பேப்பரை காட்டி இந்த மாதிரி உங்கள் பேரில் இது மாதிரி வந்திருக்கு, நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. பட் எந்த ஒரு ப்ராப்பர் ரீசன்ஸ் இல்லாமல் யாரையுமே அரெஸ்ட் பண்ண முடியாது. இதுதான் வந்து தமிழ்நாடோட காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இது சட்டம். இந்த சட்டத்தை மீறி அவங்க வந்து தனிப்படை அமைச்சு அந்த பையனை வந்து கொன்றுருக்காங்க. ஒரு ஒம்பது பவுன் நகை காணோன்னு சொல்லி அந்த பையனை தனிப்படை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட கூப்பிட்டு போகல, அங்கே கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற பாத்ரூம் பக்கத்தில் வச்சு அந்த பையனை அடித்து கொன்றுருக்காங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் போடுவேன். நான் வந்து இருபது நிமிஷம் ஒரு மணி நேரம் படமாலாம் நான் வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம நம்மளுக்கும் கொஞ்சம் கம்மி தானே, நம்மளுக்கும் கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து கம்மி தானே வேலை செய்யும். நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை பற்றி தப்பு இல்லை, நான் வந்து தப்பாக சொல்லலை. பட்டு இந்த வீடியோவில் நான் வந்து அந்த பையனுக்கு ஆதரவாக வந்து நான் பேசுகிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அந்த பையனுக்கு ஆதரவாக நிற்கிறேங்க. நேற்று கூட தளபதி வந்து வீட்டுக்கு டைரெக்டாக போயிட்டு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிதி உதவி வந்து ரெண்டு லட்சம் ரூபா வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. பட் நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும், நானே கஷ்டப்படுற ஃபேமிலி, நான் என்னால் என்ன செய்ய முடியும்? எனக்கு இந்த மாதிரி வந்து வீடியோ மூலமாக வந்து என்னோடய ஆதங்கத்தை வந்து நான் தெரிவிக்க தான் முடியும். அதை தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட்டு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வந்து உஷாராயிக்கங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் கூப்பிட்டாங்க அப்படின்னா உடனே கையோடு போகாதீங்க. சார் என்ன என் மேலே என்ன கேஸ் இருக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன், ப்ராப்பராக வந்து அந்த கம்ப்ளைண்ட்டு ரிஜிஸ்டர் கொடுங்க, காப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டு பழகுங்க. இனிமேல் எந்த போலீஸ் கூப்பிட்டாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு உத்தரவு போடுறாங்க. இது எதுக்கு போடுறாங்க? இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா. இது எப்போ போட்டிருக்கணும், எப்போ போட்டிருக்கணும்?
சாத்தான் குளத்தில் போன தடவை ஆட்சி நடத்தினார்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா ஐயா அவர்கள், அப்போவே வந்து இந்த இந்த சட்டத்தை போட்டிருக்கணும். அப்போ இல்லை, அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். இதுவரை காவல்துறை கஸ்டடியில் எடுத்து மரணம் அடைஞ்சவங்க இருபத்தி மூணு பேர் இருபத்தி மூணு பேர் சாகிற வரைக்கும் இவங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா? அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப ஏமாந்து போகிறீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இது மாதிரி அந்த மாதிரி இருக்காதீங்க. என்னன்னு கேட்டால் போலீஸ்காரங்க மேலே நம்மளுக்கு வந்து வெறுப்பு இல்லைங்க, அவங்களை கண்டு நம்மளுக்கு பயமும் இல்லைங்க. நம்மளுக்காக தான் அவங்க வேலை செய்கிறாங்க. நம்ம தப்பு பண்ணால், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பொருள் திருட்டு போச்சுன்னா எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்? போலீஸை தான் போகிறோம். நம்ம வீட்டு பிரச்சனையாக போலீஸ்கிட்ட தான் போகிறோம். ஏதோ இட பிரச்சனையாக போலீஸு தான் போகிறோம். ஏதோ அடிதடி சண்டையாக போலீஸ்கிட்ட தான் போகிறோம். இந்த மாதிரி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம நண்பர்கள்னு சொல்லி தான் நம்ம வந்து மரியாதை அவங்க மேலே வச்சு முழு நம்பிக்கையுமே அவங்க மேலே வச்சு தான் நம்ம போகிறோம். காதல் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போகிற ஒரே இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான். அங்கே போலீஸ் ஸ்டேஷன் போயுமே நம்மளுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து கோர்ட்டுக்கு போவோம். நம்மளுக்கு தெரிஞ்சு வக்கீலை வச்சு நம்ம வந்து கோர்ட்டுக்கு போவோம், ஓகேங்களா? பட் அந்த போலீஸ்காரங்களே இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாவது உஷாராக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்மளுக்கான இப்போது அந்த கேஸ் நடந்ததுச்சு இல்லை, நம்ம திருப்புவனத்தில் வந்து நம்ம அந்த அந்த பையனை ajith kumar அப்படின்ற ஒரு பையனை வந்து அடித்து கொன்ன கேஸில் வந்து வீடியோ ஆதாரம் வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஸ் வந்து திசை மாறி போய் அந்த ajith kumar அவங்க குடும்பத்து மேலே பயங்கரமான ஒரு குற்றத்தை வந்து சுமத்தியிருப்பாங்க. கடைசி நேரத்தில் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண நபர் பேட்டி கொடுக்குறாரு. இன்றைக்கி இப்போது பேட்டி கொடுக்குறாரு, என்னோடய உயிருக்கு ஆபத்து இருக்குது, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு? அந்த வீடியோ ஆதாரம் நம்ம கொடுத்தா தான் நம்ம இந்த கேஸில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த நபருக்கு வந்து அவங்களோட கூட வேலை செஞ்ச சக நண்பர்கள் தான், அவருக்கு எல்லாருமே நண்பர்கள் தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து துணிஞ்சு அந்த வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த நபருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து இந்த காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிற நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து சொல்கிறேன், ரொம்ப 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 தமிழ்நாட்டை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு செயல் உங்கள்கிட்ட தான் இருக்குது, ஒரு கடமை உங்கள்கிட்ட தான் இருக்குது. நான் வந்து இதை வீடியோக்காகவும் சொல்லலை, கண்டிப்பாக சொல்கிறேன். இதோட சீரியஸ்னஸ் வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ கூட ரீசனாக வந்து ஒரு பொண்ணு அவினாசியில் வரதட்சணை கொடுமையால் இறந்து போனது, அதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முந்நூறு பவுன் போட்டும் பத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சில குடும்பங்கள்லாம் வெறும் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலே போதுங்க. ஒரு சில குடும்பங்களுக்கெல்லாம் வெறும் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலே அந்த குடும்பம் ரொம்ப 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 நல்லபடியாக வாழ்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாயை நாம் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு தெரியாமல் முச் முக்கி முழிச்சு திண்டாடிக்கிட்டு இருக்கிற அந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து கேட்டு பாருங்கள், இந்த முந்நூறு பவுன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய காசு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த முந்நூறு பவுன் போட்டு எழுபது லட்சம் ரூபாய் காசை கொடுத்து, எழுபது லட்ச ரூபா காசு கொடுக்கல, எழுபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, வால்வோ கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. எழுபது லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்து இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி ரெண்டரை கோடி ரூபாய்க்கு கல்யாணத்தை நடத்தி வச்சுருக்காரு அந்த அப்பா, அந்த பொண்ணோட அவங்க அப்பா ரெண்டரை கோடி ரூபாய்க்கு கல்யாணம் நடத்தி வச்சுருக்காப்புல. அதுவும் பத்தாது, நீ ஐநூறு பவுன் போடுறேன்னு சொன்னீங்கல்ல, இன்னும் ரெண்டு என்ன முந்நூறு பவுன் தானே போட்டிருக்க, இன்னும் இரநூறு பவுன் எங்கே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அப்பா அம்மா மாமனார் மாமியார் அந்த மாப்பிள்ளை அவங்க தான் வந்து வார்த்தையால் கொல்றாங்க அப்படின்னா, இவன் ஃபிசிக்கலாக டேமேஜ் பண்ணியிருக்கான் அந்த பொண்ணை, உடம்பு ரீதியாக வந்து தொந்தரவு பண்ணியிருக்கான் அந்த பையன், கவின்ற அந்த பையன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீர்கெட்டு போய் கிடக்கு. இதை வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறனால எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு எடம எடப்பாடி பழனிசாமி சார்கிட்ட வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. என் பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுங்க, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும் நம்ம எல்லாருமே. அந்த பொண்ணு வந்து எப்பா என்னை வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி எவ்வளோ கதறி இருக்கும் அந்த பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவங்க அப்பா அம்மாவும் சரி. இதில் வந்து நான் என்ன என்னோடய தனிப்பட்ட கருத்து அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா அம்மா வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அந்த பொண்ணுக்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ணது ஃபுல்லாக மாமனார் மாமியார் அந்த மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன். ஃப்ரெண்ட்ஸும் சரி, யாராவது ஃப்ரெண்ட்ஸால் என்னங்க பண்ண முடியும்? அவங்க அப்பா அம்மா கிட்டே போய் சண்டை போட முடியுமாங்க? ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லுமோ, பர்சனலாக ஒரு பேசுகிறோம் அப்படின்னா இது மாதிரி வந்து சரிடி அப்படி தாண்டி இருக்கும், கொஞ்சம் சகஜ சகஜமாக தான் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆறுதல் சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். அவங்க அப்பா அம்மா கிட்டே போயிட்டு அங்கிள் இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு அங்கே வாழாது, இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு உங்கள் வீட்டில் வாழ்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லியா பேச முடியும்? யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. பட் அந்த பொண்ணோட மரணம் வந்து ரொம்ப ரொம்ப வேதனை அளிக்குது எனக்கு.
நண்பர்களே, இதுக்கு மேலே வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. எங்கே போனாலும் பார்த்து வாங்க, பார்த்து போங்க. வாழ்க்கைங்கிறது வந்து இன்றைக்கி நாளைக்கு முடிய போகிறது கிடையாது. நானும் சரி, என்னை எடுத்துக்கிட்டாலும் சரி, தயவு செஞ்சு சொல்கிறேன், இதுக்கு மேலே வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் கூப்பிட்டா உடனே போயிட்டு அங்கே நீங்கள் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ப்ராப்பர் ரீசன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போக போகிறீங்க, ஓகேங்களா? அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை மாதிரி இதுவுமே எந்த பொண்ணுக்குமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதுக்கு நம்ம தமிழ்நாடு பெண்கள் எல்லாருமே உஷாராக இருங்க. யாருமே தயவு செய்து இந்த மாதிரி வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏகப்பட்ட வாழ்க்கை இருக்குது, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்ற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடையே அந்த பொண்ணு போய் சேர்ந்துருச்சு. இது ரொம்ப ரொம்ப வலிக்குது, மனசு வலிக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த பொண்ணோட நிலமை யாருக்குமே வரக்கூடாது. நீங்கள் வந்து கோடீஸ்வரனாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு கீழே ஏழையாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க பொண்ணோ மாப்பிள்ளையோ அதை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. ஏன்னா அவங்கள நம்ம அடிமையாக்க போகிறது கிடையாது. கஷ்டப்படுறவங்களுக்கு பொண்ணை கொடுங்க, கஷ்டப்படுற பையனை கல்யாணம் பண்ணுங்க, அது தப்பு இல்லை, சரிங்களா? இந்த மாதிரி பணத்தோட வெறி பிடிச்ச நாயோட குடும்பத்தில் போய் நம்ம நீங்கள் வாழ்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு போயிடலாம். அதை தான் நான் சொல்லிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் நான் பேசணுமா, நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். திண்டுக்கல் தாய் மாட்டு தீவனம் மாட்டு தீவனத்தோட விற்பனைக்காக மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்து பிரச்சனையும் பேசுகிறதுக்கான ஒரு வீடியோவாக தான் நான் இப்போ வந்து இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். Thank you மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.